வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், கிறிஸ்மஸ் பண்டிகை ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்பட இருக்கிறது. இதற்காக நிறைய சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போது தென்மத்திய ரயில்வேவின் சார்பாக ஒரு முக்கியமான சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்மஸ் அப்படின்னாலே வேளாங்கண்ணி அப்படிங்கிறது ரொம்பவும் புகழ்பெற்ற இடமாக இருக்கிறது. அதே மாதிரி வேளாங்கண்ணி சர்ச்சில் காலகட்டம் அன்னைக்கு. ஆக நிறைய பயணிகள், பக்தர்கள் எல்லாருமே வேளாங்கண்ணிக்கு வந்து செல்வது வழக்கம். சென்னையிலிருந்து வேளாங்கண்ணிக்கு ரயில்கள் இயக்கப்படுமா அப்படின்னு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் சென்னையிலிருந்து வேளாங்கண்ணிக்கு இயக்குவதை விடவும் ஹைதராபாத்திலிருந்து இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. ஹைதராபாத்திலிருந்து இந்த ட்ரெயின் இயக்கப்பட்டாலும் கூட சென்னை வழியாக இயக்கப்படுகிறது. அதுவும் சென்னை எழும்பூர் வழியாக இயக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் ரொம்பவும் முக்கியமான விஷயம். ட்ரெயின் நம்பர் 07407 அப்படிங்கிற நம்பரில் வர்ற டிசம்பர் 23ஆம் தேதி இந்த ரயிலானது புறப்படுகிறது. ஹைதராபாத்திலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது 7:25 மணிக்கு ஹைதராபாத்தில் இருந்து புறப்பட்டு குண்டூர், நெல்லூர் வழியாக, ஓங்கோல் வழியாக இந்த ரயிலானது சென்னைக்கு வருகிறது. என்னதான் ஹைதராபாத்திலிருந்து புறப்பட்டாலும் நம்ம கவனிக்க வேண்டியது சென்னையிலிருந்து தான் இந்த ட்ரெயினுக்கான டயத்தை. சென்னையிலிருந்து டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி காலையில் 9:30க்கு வந்துட்டு 9:40 மணிக்கு இந்த ரயிலானது சென்னையிலிருந்து புறப்படுகிறது. சென்னையிலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயில் அதற்கடுத்து மேல்மருவத்தூர், விழுப்புரம், விழுப்புரத்தில் இருந்து திருப்பாதிரை புலியூர், மயிலாடுதுறை வந்துட்டு மயிலாடுதுறையில் இருந்து அப்படியே அந்த பேரளம் வழியாக காரைக்கால், காரைக்காலிலிருந்து நாகப்பட்டினம், இந்த வழியாக இந்த ரயிலானது வேளாங்கண்ணிக்கு அன்று மாலை 5:30 மணிக்கு சென்று சேரும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இதில் ஏசி வகையிலான பெட்டிகள் தான் இருக்கிறது, ஸ்லீப்பர் கிளாஸ் கிடையாது. ஆனால் 4 அன்ரிசர்வ்டு பெட்டிகள் இருக்கிறதுனால சென்னையிலிருந்து வேளாங்கண்ணி வரக்கூடிய பயணிகள் நிச்சயமாக இந்த ரயிலை பயன்படுத்தி கொள்ள முடியும். அதே மாதிரி இந்த ரயிலானது 24ஆம் தேதியே வேளாங்கண்ணிக்கு வந்துடுறதுனால அன்று இரவு நடைபெறக்கூடிய அந்த பிரார்த்தனை கூட்டத்தில் நம்ம கலந்து கொள்ள முடியும். அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 07408 அப்படிங்கிற நம்பரில் வேளாங்கண்ணியில் இருந்து 25ஆம் தேதி காலையில் 8 மணிக்கெல்லாம் இந்த ரயில் புறப்படுகிறது. புறப்பட்டு சென்னைக்கு இந்த ரயில் 2:40 மணிக்கெல்லாம் சென்று சேர்ந்து விடுகிறது. அதற்கப்புறம் இந்த ரயில் புறப்பட்டு ஹைதராபாத்துக்கு போகுது. ஆனால் இது வேளாங்கண்ணி சென்னை சிறப்பு ரயில்.